மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள். விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களும் அடையும் அரிதான மோட்ச நிலையை அடைவார்கள். மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு. பொதுவாக கார்த்திகை மாதம் என்றாலே மழைக்காலம் என்பார்கள். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் மழை, வெயில், பனி ஆகிய அனைத்தும் கலந்த காலநிலை நிலவும். இது சீதோஷ்ண ரீதியாக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் அனைத்து தெய்வங்களின் வழிபாட்டிற்கும் உரிய மாதமாகும். கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவார விரதம் இருப்பது சிவபெருமானின் அருளை முழுவதுமாக நமக்கு பெற்றுத்தரும். கார்த்திகை மாதத்தில் தான் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. இந்த சங்காபிஷேகத்திற்கு உரிய பொருட்களை நாம் வாங்கி கொடுத்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குமாம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயனான முருகப்பெருமானை.